ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா சவுக்குக்கு Drip hose போட்டிருக்கோம். ஏன்னா ரெயின் ஹோஸ் போட்டோம்னா இது வந்து வளர வளர தழை வந்து இந்த இதோட தழை வந்து வந்து ஓஸை மூடிடும். ட்ரிப்பு அந்த ரெயின் ஓஸை மூடிடும். அதில் வந்து செட் ஆகாது. சும்மா ஒரு வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வரைக்கும் வேணால் அந்த ரெயின் ஹோஸ் போடலாம். அதுக்கு மேலே மரம் நல்லா பெருசாக ஆச்சுனாலும் பயன்படுத்த முடியாது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஓட்டை தான். ஸோ அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். ஸோ எதுனாக்கா நமக்கு எவ்வளோ தழை விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது. ஓசை மூ அந்த ஓசை மேலே விழுந்த மூடுனா கூட தண்ணி சொட்டு சொட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும் போது இதில் வந்து பிரச்சனை இல்லை. ஸோ அதால் வந்து சவுக்குக்கு பொறுத்தளவுக்கு Drip தான் போடலாம். Drip தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுதான் வந்து எவ்வளோ தழை கீழே விழுந்தாலும் ஓசை மூணுனாலும் எதுவும் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ரெண்டு அடிக்கு ஓட்டை உள்ள தான் போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு அடிக்குன்னா ஒரு அடிக்கு ரெண்டு அடிக்கு ஒரு ஓட்டை, ஒரு சவுக்குக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நாலு அடிக்கு ஒரு சவுக்கு வச்சுருக்காங்க. ஒரு ஓட்டையில் ஒரு தண்ணி வேஸ்ட்டாக கீழே போகும், ஒரு ஓட்டையில் வர தண்ணி வந்து சவுக்குக்கு போகும். ஸோ அந்த மாதிரி தான் இது. ஸோ துருவம் பக்கத்தில் தான் இந்த ஃபீல்டு. ஸோ Drip hose போட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை சவுக்குக்கு. மற்றபடி ரெயின் ஹோஸு செட் ஆகாது. ரெயின் ஹோஸ் போட்டோம்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வரைக்கும் ரெயின் ஹோஸ் போடலாம் சவுக்குக்கு. Drip ஹோஸ்னால் நம்ம மரம் வெட்டுற வரைக்குமே நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வரைக்குமே Drip hose set ஆகும். ஸோ ஒரு சில பேர் போடுறாங்க, ரெயின் ஹோஸ் போடுறாங்க. ஆனால் அதில் எந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துருவாங்க. அப்பப்போ எடுத்து எடுத்து போடுவாங்க தழை மூடிக்கிச்சுன்னா. ஸோ நாலு அடிக்கு ஒரு கன்று வச்சுருக்காங்க, நாலு அடிக்கு ஒரு லைன் எடுத்துருக்காங்க. ரெண்டு அடிக்கு ஓட்டை உள்ளதை வாங்கிட்டு ஒரு ஓட்டையில் வர தண்ணி கரெக்டாக கண்ணுக்கு ஊற்றும், ஒரு ஓட்டையில் வர தண்ணி வந்து சென்டரில் ஊற்றும். ஸோ ரோட்லேயே தான் இருக்குது இந்த ஃபீல்டு. தியாகதுர்கம் தியாகதுர்கத்தில் தான் இருக்குது இந்த ஃபீல்டு. ஸோ அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ டபுள் சைடு அடியில் பிவிசி பைப்பு ரெண்டு இன்ச்சு பிவிசி பைப் போட்டுட்டு டபுள் சைடு எடுத்து லைன் எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போட்டு லாஸ்ட்.